நண்பர்களே, இன்னைக்கு என்ன பண்ண போறோம்னா, இந்த கவலையை பயன்படுத்தி கோலா தான் பிடிக்க போகிறோம். இந்த கவலையை இந்த மாதிரி பொடிசாக அடிக்கணும், பொடி பொடிசாக அரிஞ்சிக்கணும். இரையெல்லாம் அரிஞ்சாச்சு. இப்போ வந்து அந்த இரையை வந்து இந்த முள்ளில் குத்தி போட்டுட்டு போகிறோம் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். தம்பி இரையை குத்துறா போல, இன்னொரு தம்பி முள்ளை எடுத்து குத்துறா போல பாருங்க. ஃப்ரெண்ட்ஸ், இது நடு நடுவில் தக்கையும் போடுவாங்க, தக்கை போடுவாங்க, அப்புறம் இரையும் போடுவாங்க. ஹாய், நம்ம வந்து கோலா என்ன தண்ணியில் இறக்கியாச்சு. இப்போ வந்து நம்ம என்ன மீன் வருது பார்ப்போம். வெயிட் பண்ணுவோமா? பார்க்கலாம். இரு, ஒரு மீன் வருது. புடிப்பா, புடிப்பா. டேய், எப்படி? எடுத்துட்டியா, எடுத்துட்டியா? ஐஸ் எல்லாம் கிட்ட தூக்கி காட்டு. எப்படி காட்டு, எந்த பக்கம் காட்டு. பாம்பு, பாம்பு கோலா நைஸாக அழகாக இருக்கு பாருங்க. ஃப்ரெஷ்ஷான மீனுப்பா. அருள், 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 இந்த பக்கம் காட்டுப்பா. ரெண்டு, ரெண்டு டபுள் கோலா, டபுள் கோலா. பக்கத்துல ஒரு கோலா இருக்கு பாரு. தூக்கு, தூக்கு, தூக்கு. தூக்கி அவன் மேலே போடு, அவன் மேலே போடு. இந்த பக்கம் காட்டுப்பா, இந்த பக்கம் காட்டு. பாம்பு கோலா, nice Cola, nice, nice, very nice. Array பாய், இப்போ ஒரு கோலா வந்ததுயா. இது வந்து கறி கோலா பேர். இது நல்லா தான் இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். இது நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. நண்பா, இப்போ ஒரு மீன் வந்தது ஐயா. இப்போ ஒரு கோலா தூக்குற நம்பாலே. தூக்கி காட்டுப்பா. இப்படி புட்டுறா, ஒழுங்கா புட்டாரே. காமி, காமி, இந்த பக்கம் காமி. அப்படிதான், அப்படிதான். இது நல்லா, நல்லா பெருசாக தான் இருக்கு. பேத்து, பேத்து காமி. சீக்கிரம். ஏ தம்பி, திரும்பா. இது காட்டு, இங்க காட்டு. ஒழுங்கா காட்டு. தொங்க போடு, தொங்க போடு. ரத்தம் வருது பாரு, தொடை, தொடை. தம்பி, வேகத்தை லேட் ஆகும் போல இருக்கு. சீக்கிரம் பேத்துக்காம்பா. முள்ளு, முள்ளு வாயில இருக்குது பாரு. எடு, பேத்துக்காமே. தம்பி பேரில் இன்னொரு மீன் வந்துடும் போல. வந்துச்சு, ஒரு மீன் வந்துச்சு. தூக்குப்பா, தூக்குப்பா. முள்ளு ஒழுங்கா மாட்டிதா. இங்கே என்ன பா, இந்த பக்கம் காட்டு. இந்த பக்கம் காட்டுப்பா. இது கறி கோலா தான், நல்ல கோலா தான், சூப்பராக இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். தூக்கி காட்டு, ஒழுங்கா காட்டு. ஏய். நல்லா மீன் பள போல இருக்கு மீனே, ஃப்ரெஷ்ஷாக இருக்கு அப்படியே. இன்னொரு கோலா வந்ததுப்பா. புடி, புடி, மூக்க புடி. நான் நாக்கு கடிச்சிடும். தூக்கி போடு, மேலே தூக்கி போட, மேலே. ஒழுங்கா பேருப்பா. காட்டு, காட்டு, காட்டு. இந்த பக்கம் திருப்பு. அப்படியே, அப்படியே. முள்ளு வாய். நான் சார்பா இது கொக்கு மாரி இது அப்படியே மூக்குல குத்திக்கான். போல, இன்னொரு மீன் வந்து, வேற பாம்பு மாரி மீன் வந்து போருப்பா. இது கறி கோலாவா? இல்லை, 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 இது வந்து நார்மல் கோலா தான். தம்பி, இந்த பக்கம் திரும்ப. இப்படி, இப்படி. பாம்பு மாதிரி தூக்குறான் பாரு. இன்னொரு மீன் வந்து பார்த்தா, மீன் டேய். ஐஸில் கட்டி தூக்குடா. அப்படிதான். இது கறிகோலா. வாய் பார்த்தியா? எப்படி இருக்கு பார்த்தியா? அதுக்கு வாய், இந்த வாயில் வந்து எல்லோ கலர், இது வந்து சேடாக இருக்காது. இது க்ரீன் கலர் தான் இருக்கும். புடி, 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 புடி. இன்னொரு மீன் வந்து பாரு. புடி, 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 தூக்குப்பா, தூக்கு. ஸ்மால் பீஸ் தான். இதுவும் கறிகோலா தான். டேஸ்ட், டேஸ்ட் மீன், டேஸ்ட் மீன்.
படபடங்கிறான் பாரு மீன். வரான் பாரு, வரான் பாரு, இன்னொரு மீன் வரான் பாரு. யார் வைப்பா அவனை? புடி, புடி, ஆளை புடி, இல்லை மூக்க புடி. இவன் தேலை பாருப்பா, நல்லா இருக்கும். சுட்டா நல்லா இருக்கும். சமைச்சா நல்லா இருக்கும். புட்டு வைக்கலாம் அது. தேலை புட்டு, புட்டு வச்சு பாருங்க, டேஸ்ட்டாக இருக்கும். அமிர்தம் மாதிரி இருக்கும். நண்பா, உங்களுக்குலாம் இந்த மீன் தான் வேணும்னா, எங்கள் ஊருக்கு வந்து வாங்கிங்க. கூமாப்பட்டிக்கு, கூமாப்பட்டி கிட்டாது. டே, கடப்பா கப்பா இருக்கும். தகவலுக்கு போம்பா. வந்து கால் பண்ணீங்கன்னா போதும். நம்ம மீன் கையில் தந்து கொடுப்போம். இப்போ ஒரு மீன் வருது, என்ன மீன் பார்ப்போம். ஆஹா, காட்டு கொடுவா, தூக்கி காட்டு. காட்டு கொடுவா, தூக்கி காட்டுப்பா. ஆ, அப்படிதான் இருக்கும். நல்லா கொடுவா மாதிரி இருக்கா பாரு. ஆஹா, டேஸ்ட்டாக இருக்கும் இதுவும். நல்ல மீன் தான். அப்படியே செம்மையாக இருக்கும் பாருங்க. நல்லா. ஆஹா, தூக்கி போடுப்பா. ஆ, இன்னொரு கோலா வரான் பாரு. ஏய், வரான், வரான், வரான். பாம்பா வரான் பாரு. இவன் வந்து பாம்பு கோலா. மூக்கு வேற சேடோ, எங்க மேல சேடோ. புடிப்பா, அப்படி. கழுத்தை புடி. இன்னொருத்தன் வரான் பாரு, இன்னொருத்தவன். இன்னொரு கோலா வரான், அவனையும் தூக்கி போடு. லாக் பண்ணு, லாக் பண்ணு. ஸ்மால் பீஸ் தான். செம்மையா இருக்கும். சாப்பிட்டா துடிக்கிறான் பாரு. பத்து, பத்து என்ன மீன் வருது பார்ப்போம், அடுத்து என்ன மீன் வருது பார்ப்போம். இதுவும் கோலா தான், கோலா தான். அப்படியே தூக்கு, தூக்கு, தம்பி, மேலே தூக்குப்பா. கறி கோலா நல்லா சைஸான கோலா. அப்படியே ரவுண்ட் ரவுண்டாக இருக்கும் போட்டா, பீஸ் போட்டா. ரவுண்ட் ரவுண்டு வரும் பா, ஷேப்பு. இது ஃபிஷ் ரவுண்ட் ரவுண்டாக வரும். இந்த மாதிரி ரவுண்டாக வரும், அஞ்செல்லாம். நண்பர்களே, இந்த மாதிரி வீடியோ தொடர்ந்து பார்க்கணும்னா KADAL MARAN fishing சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இன்னும் இன்ட்ரெஸ்டான வீடியோ நிறைய காத்துட்டே இருக்கு. பாய்.